ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்துட்டு சிவன்கண் கூட. இது வந்து நான் 3 கலர் சூஸ் பண்ணி போட போகிறேன். இதுக்கு வந்துட்டு நான் மெஷர்மெண்ட்டு கூட முடித்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பேஸ் வந்து எப்படி போடுறது அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து நான் பேஸ் வந்துட்டு கட் ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிட்டேன். கட் ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 25 கட் ஒயர் வச்சுருக்கேன். 5 லைன் நான் பேஸ் போட்டுட்டேன், சரிங்களா? இப்போ வந்துட்டு நான் பேஸ் வந்து எப்படி போட்டேன் அப்படிங்கிறத இந்த பதிவு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே சாதா நாட்டு இருக்கா, இதே நாட்டில் வந்துட்டு நம்ம இதோட மெஷர்மெண்ட்டு இப்படி எடுத்துக்கிட்டு பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு பாருங்கள், இதை வந்துட்டு இப்படி பிடிச்சிக்குங்க. இப்படி நம்ம பக்கமாக ரஃபேஸ் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும், இது வந்துட்டு கட் ஒயரு, இது வந்து running wire. Running wire cut wire எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு கட் ஒயரில் நம்ம மடித்து மெஷர்மெண்ட் எடுத்தோம்ல, அதை வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா நம்மளுக்கு சிவன் கன்று நீட்டாக கிடச்சிரும். இங்கே பாருங்கள், சிவன் கண் வந்து எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது சாதா நாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். சிவன் கண் ஒன்று, சாதா நாட்டு ஒன்று, சிவன் கண் ஒன்று, சாதா நாட்டு ஒன்று, சிவன் கண் ஒன்று, சாதா நாட்டு ஒன்று, சிவன் கண் ஒன்று அப்படின்னு போடுறப்ப நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக ஒயர்ஸ்கள் வந்துடும். இதே மாதிரி தான் இப்படியும் லென்த்துலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், ஜோடி ஜோடியாக ஒயர்கள் வந்துடும். ஜோடி இல்லாமல் இருக்கிற ஒரு ஒயருக்கு நாம் வந்துட்டு கட் ஒயர் நாம் கொடுக்கணும். கொடுத்தும் போடலாம், கொடுக்காமையும் போடலாம். ஆனால் கொடுக்காம போடும்போது அந்த இடத்துல மட்டும் ஒடுக்கல் வந்த மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 4 கார்னர்லேயும் 4 ஒயர் கொடுத்து போடணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இங்கே ஒரு ஒயர் வந்து நம்ம எவ்வளோ பேஸ் போடுறோமோ இதே மாதிரி நான் ஒரு சப்போஸ் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ 5 பேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா ரன்னிங் ஒயர் வச்சு 5 பேஸ் போட்டுட்டு இந்த பக்கம் இவ்வளோ ஒயரும் இந்த பக்கம் இவ்வளோ ஒயரும் விட்டுட்டு கட் பண்ணிடணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயும் வந்துட்டு 5 பூ போட்டுட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் கட் பண்ணி எடுத்துட்டு ரன்னிங் ஒயர் வச்சு நீங்கள் சுற்றி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீட்டாக பர்ஃபெக்டாக வந்து கூட கீழேருந்து மேலே வரைக்கும் நீட்டாக ஒரே மாதிரி இருக்கும். சிலர் கூட போடும்போது பார்த்துருப்பீங்க, கீழே வந்து கூர்மையாகவும் ஹைட்டு போக போக அப்படியே வாய் விரிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் போடாமல் இந்த மாதிரி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கரெக்டான வரும். பாருங்கள், இப்போ வந்து நான் சாதா நாட் போட்டேன். சாதா நாட்டு சிவன்கண் நாட்டு வந்து நான் எப்போ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். ஒவ்வொருத்தர் வந்து சிவன்கண் நாட்டு 2 கையும் யூஸ் பண்ணி போடுறாங்க. நான் வந்துட்டு ஒரே கையில் தான் சிவன்கண் நாட்டு போடுவேன். எனக்கு வந்து எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது இந்த மாதிரி தான், சரிங்களா? நான் வந்து நான் கிளாஸ் படிக்கையிலையெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு 6த்துலேருந்து 10th வரைக்கும் வந்து தையல் பீரியடு, பிடி பீரியடு அப்படின்னுலாம் இருக்கும். அப்போ வந்துட்டு பிடி பீரியடெல்லாம் எங்களை விளையாடத்தான் விட்டாங்க. 8th படிக்கும்போது தான் வந்துட்டு எங்களுக்கு தையல் கிளாஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ட்ராயிங்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து 8th போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. 8th, 9th, 10th வந்து 3 வருஷம் வந்து ஓவிய நோட்டு வாங்குற கூட என்கிட்ட காசு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ இந்த மாதிரி கைத்தொழில் பின்னுறக்கெல்லாம் வந்துட்டு ஒயர்ஸ் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க டீச்சரு. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயர் வந்து ஒரு 7,000 ரூபாய் தான் இருந்துச்சு. அந்த காசு கூட என்கிட்ட இல்லாமல் தான் நான் ஸ்கூல் போவேன். அப்படி இருக்கிறப்ப போடுறவங்கள பார்ப்பேனே ஒழிய நான் வந்து சுயமாக போட்டதில்லை ஸ்கூல் படிக்கல. இதெல்லாம் வந்துட்டு எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தது தான். அது போக எனக்கு தெரிஞ்சதை வச்சு அப்படியே நான் கூடை போட்டு போட்டு அப்போவே நான் சேல் பண்ணி விற்றுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ வந்துட்டு இந்த யூடியூப்பு அப்படிங்கிறது. அதனால் நான் சொல்கிறேன், இப்போ வந்துட்டு உங்களுக்கெல்லாம் சௌகரியமாக நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே அழகாக யூடியூப்பை பார்த்து என்னென்ன வீடியோஸ் வேணுமோ நீங்கள் சர்ச் பாரில் போய் பார்த்து நீங்கள் அழகழகாக போடுறீங்க. அந்த காலத்தில் எங்களுக்கு அந்த ஆப்ஷனெல்லாம் இல்லை. யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போய் அடிமை வேலை செஞ்சு கொடுத்தா தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் நான் கற்றுருக்கேன். அப்படியெல்லாம் கற்றுக்கிட்டது தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எனக்கு கஷ்டப்படுற காலத்தில் இந்த கைத்தொழில் வந்து உதவுது. அதே மாதிரி நீங்களுமே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு பொழுதை டிவியை பார்த்து சீரியலை பார்த்து பொழுதை கழிக்காமல் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அழகாக இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் கிராஃப்ட் ஒன்று கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். பேஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், சிவன்கண் பேஸ் எப்படி போடுறது என்னன்னு. நிறையா பேர் வந்துட்டு இந்த மாதிரி கூடைகளை வந்து அதிகமாக நாங்கள் கஷ்டப்பட்டு 4 ரோல் 5 ரோல் போடுறோம், அதை வந்து 300 ரூபாய்க்கு கொடு, நான் 200 ரூபாய்க்கு கொடுன்னு கேட்குறீங்க. ஒரு கூடை போடும்போது அதில் உள்ள கஷ்டம் என்ன அப்படின்னு நீங்கள் ஒரு கூடை போட்டு பார்த்தா தான் ஒழிய அந்த கஷ்டம் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். போட்டு வச்சவங்க கிட்ட, எங்களை மாதிரி இருக்கிறவங்க கிட்ட பேரம் பேசாதீங்க. 10 5க்கு தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். இதில் வந்து நம்ம 100 200 500எல்லாம் இதில் வந்துட போகிறதில்ல. ஒரு கூடை போட்டோம்னா மினிமம் வந்துட்டு ரொம்ப சொற்ப லாபத்துக்கு தான் நாங்களும் கொடுக்குறோம். ஆனால் வந்துட்டு எங்கக்கிட்ட வாங்கி விற்கிறாங்கல்ல, அவங்க வந்து இதே கூடைகளை எவ்வளோ ரூபா சொன்னாலும் ஆன்லைனில் அழகு போல் வாங்குறாங்க. நம்ம கிட்ட வாங்கும்போது தான் அவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்குற, இவ்வளோ ரேட்டுக்கு கொடு அப்படின்னு பேரம் பேசுகிறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி சொல்லாதீங்க. கைத்தொழிலுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. அதை வந்து கைவினைக்காரர்களுக்கு நீங்கள் கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களோட எங்களோட அருமை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு கூடை போட்டு அதை சொருகி அதை முடித்து அதுக்கு ஹேண்டில் போட்டு அதை சொருகி அதுக்கப்புறம் அது குமிழ் வச்சு அதை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணும்போது எங்களுக்கு எவ்வளோ வேலை ஆகுது தெரியுங்களா? எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுங்களா? ஆனால் வந்து அதெல்லாம் யாரும் நீங்கள் இது பண்ணுறதில்ல. ஒரு ரோலுக்கு இவ்வளோம்மா அப்படிங்கிறீங்க சர்வ சாதாரணமாக. அது அந்த ஒரு ரோல் கூடைனாலும் அந்த ஒரு ரோல் கூட நீங்கள் போட்டு பாருங்களேன், அதில் உள்ள என்ன கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? தயவுசெய்து கூட வாங்கி சேல் பண்ணுறவங்களும் அடிமாட்டு விலைக்கு கேட்காதீங்க. கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டப்படுறோம் இல்லையா, எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு நான் எண்டில் வந்துட்டு சாதா நாட் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு சிவன்கண் நாட் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம சாதா நாட்டில் தான் நம்ம தொடங்கணும். ஏன்னா நம்ம சிவன்கண் நாட் கீழே போட்டிருக்கோம், மேலே வந்து சாதா நாட் தொடங்கணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நிறையா பேருங்க வந்துட்டு இவ்வளோ கலையை கற்று வச்சுருக்கிறேன், ஏன் அதை யூஸ் பண்ணாமல் உட்காந்துட்ருக்கிறேன்னு கேட்டாங்க. அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து இந்த மாதிரி நான் வந்து சரி சொல்லி கொடுக்கலாம், யூஸ் உள்ள வகையில் நம்மளுக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, நாம் 4 பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் வந்துட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி வந்து என்னால் நானும் அடிக்கடி நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருக்கேன், லைவில் சொல்லி கொடுங்க சிஸ்டர்னு கேட்குறீங்க. லைவ் என்னால் போட முடியாது. அதுக்குண்டான ரீசன் என்ன அப்படின்னா, எங்கள் நான் குடியிருக்கிற வாடகை வீட்டில் தறி ஓடுது. தறி வந்து 3 மணி 4 மணிக்கே போட்டுருவாங்க. அது வந்து 8 7:30 மணி வரைக்கும் கூட ஓட்டுவாங்க. சரிங்களா? புதன்கிழமை ஒரு நாள் வந்து தறி லீவ் விட்டுட்டு அதை சுத்தப்படுத்துறது, அது கூட்டி இது பண்ணுறது, பிடிக்கிறது, அந்த வேலைகள் செய்கிறதுனால புதன்கிழமை மட்டும் சம்பள நாள் அப்படிங்கிறதுனால புதன்கிழமை ஒரு நாள் மட்டும் எனக்கு அவங்களுக்கு லீவ் விடுவாங்க. அந்த டைமில் வந்துட்டு நான் உட்காந்து எல்லா வீடியோஸ்களுக்குமே வாய்ஸ் கொடுப்பேனே ஒழிய லைவ் போட முடியாது என்னால். அதுதான். இல்லைன்னா நான் உங்களுக்கு டுட்டோரியல் வீடியோங்கிறது ஒன்று தான், லைவுங்கிறது ஒன்று தான். என்ன லைவு அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போட்டு பாதி பாதியாக நிறுத்தி ஒரு 50 தாட்டி அதை போடுவாங்க. டுட்டோரியல் வீடியோ அப்படிங்கிறது நீட்டாக அழகாக ஒரு 3/4 மணி நேரம் 1 ஹவரில் நீங்கள் அழகாக ஒரு கூடை கற்றுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து டுட்டோரியல் வீடியோவை அதிகமாக பாருங்கள். நான் வந்து டுட்டோரியல் வீடியோ தான் நான் அதிகமாக போட்டிருப்பேன். அதனால் நீங்கள் என்னோடய டுட்டோரியல் வீடியோ பாருங்கள். தயவுசெய்து என்னை வந்து லைவுக்கு வர சொல்லி நிறையா பேர் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறீங்க வாட்ஸ்அப்பில். என்னால் லைவுக்கு வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க.
ஏன்னா நான் லைவ் போட்டுட்ருக்கையில் விஸ்க்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுவார். போகணும், கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்கும். அதனால் நான் அடிக்க எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பிடிச்சிட்டு எடுத்து வச்சுட்டு போயிட்டுருக்க முடியாது. இதுவே வந்துட்டு எனக்கு வந்து லைவு விட எனக்கு டுட்டோரியல் வீடியோ போடுறது தான் எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது. என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர அனைத்து சகோதரிகளுக்குமே தெரியும் நான் இப்போ வரைக்கும் லைவ் போடல அப்படின்னு. டுட்டோரியல் வீடியோ மட்டும் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸ் வரும், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். அதே மாதிரி நான் வந்து ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் தான் குடியிருக்கேன். அதில் வந்து நிறைய எலிகள் வரும். காரணம் வந்துட்டு முன்னால் சாக்கடை இருக்குது, பெரிய சாக்கடை, பின்னால் தறி ஓடுது. அங்கே தறி சத்தமும் அதிகமாக வரும். அந்த தறி சத்தத்தில் நூல் பஞ்சுக்கு அதிகமான எலிகள் வரும். எலிகள் வரும்போது நான் ஒயர்களையே 4 4 மூட்டை போட்டு சேர்த்து சேர்த்து வச்சு உட்காந்துட்ருக்கிறேன். அதுவே கடிக்காமல் கடிக்காமல் நான் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி டைமில் நான் நீங்கள் கேட்குற எல்லா டுட்டோரியலுமே வந்து போட்டு போட்டு வச்சுக்கிட்டு அந்த கூடை சேல் பண்ண முடியாமல் கஷ்டப்படுற அளவுக்கு எனக்கு வந்துட்டு வருமானமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன கூடை கேட்குறீங்களோ அந்த கூடை எனக்கு ஆர்டர் வரும்போது நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. Thank you very much for all viewers. இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Hi friends, இவ்வளோ நேரம் நான் பேசுனது அனைத்தையும் சரின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க. தவறுன்னு நினைக்கிறவங்க விட்டுருங்க. சரியாக தான் பேசியிருக்கேன், சிஸ்டர் சொல்கிறது சரிதான், கரெக்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்குது அப்படின்னு அதை பொறுத்து நான் வந்து எவ்வளோ பேர் நான் பேசியிருக்கிறது கரெக்டுன்னு நினச்சிருக்காங்க, மற்றவங்களாம் தவறுன்னு நினச்சிருக்காங்கன்னு நான் நினச்சிக்குவேன். இந்த ஹெல்ப்பை வந்து எனக்கு நீங்கள் பண்ணுங்க. நான் பேசுனது அனைத்தையும் சரின்னு நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு உங்கள் மனசுக்கு பட்டுச்சு அப்படின்னா மட்டும் என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோவுக்கு மட்டும் நான் கேட்டுக்கிறேன், என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்லைக் பண்ணிக்கலாம், தவறில்லை. உங்கள் மனசாட்சிக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் என்னோடய இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பேசுனது தவறுன்னு நினச்சிருந்தா சாரி கேட்டுக்கிறேன். நான் பேசுனது சரின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு நான் வந்து வீடியோஸ் போடுவேன். இது வந்துட்டு ஆல்ரெடி நான் ஒரு போட்ட கூட தான், அதை பார்த்து மறுக்கா ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க கோயம்புத்தூர்லேருந்து, அவங்களுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். போட்டதுக்கப்புறம் நம்ம குமிழ் அடித்தோம் அப்படின்னா இந்த குமிழ் இந்த கார்னர்லாம் போட போட நம்மளுக்கு அங்கேயும் இங்கேயும் அழுக்காகும், தேயும், அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. நம்ம வந்துட்டு இந்த கூடை எப்படியும் முடிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும். ஏன்னா இது சிவன்கண் கூடை 2 நாள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் 2 நாள் 3 நாள் ஆகும். நான் வந்து வீட்டுக்கு கடைக்கு ஜாப்புக்கும் போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறதுனால ஒரு 4 நாள் எனக்கு ஆகும். அதனால் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த 3 கலர் போட்டு தான் நான் போட போகிறேன். போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இந்த கூடையோட மெஷர்மெண்ட், ஃபுல் மெஷர்மெண்ட்டு என்ன ஏதுங்கிறதையும். Thank you friends. இப்போ வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வீட்டில் வேலையே இல்லாமல் உட்காந்துட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக நம்ம அடிமாட்டு விலைக்கு வந்து நீங்கள் போட்டு கொடுக்காதீங்க. தயவு செய்து போட்டு கொடுக்குறவங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது, அதை வாங்குறவங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது. அதைப்படி நியாயமாக நடந்துக்குங்க. நான் சொன்னது தவறாக இருந்தது அப்படின்னா என்னை மன்னிச்சிடுங்க friends. Thank you very much for all viewers. Thank you.